ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
கபர்நகூமில் இருக்கின்ற மக்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வேண்டப்பட்டவராக இருந்தார். அவர் மக்களுக்கு தேவைப்படுபவராக இருந்தார். எனவே அவரை தேடினார்கள். காரணம், சிமியோனின் மாமியாருடைய காய்ச்சலை குணப்படுத்தினார். தீய சக்திகளாலும் பேய்களாலும் ஆட்கொள்ளப்பட்ட மக்கள் அவற்றிலிருந்து விடுவிக்கப்பட்டார்கள். மக்கள் அனைவரும் அவரை தேடினார்கள். ஏனென்றால் மாலை வரை மக்களுக்கு நல்லது செய்து வந்திருந்தார். அடுத்ததாக அவருடைய சீடர் அவரை அணுகி, எங்கே போனீர்கள்? எல்லோரும் உம்மை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். நமக்கு விருப்பமானதை நம் இறைவன் நமக்கு கொடுத்தால் அவர் இறைவன் என்பது அல்ல. இறைமகன் தன்னுடைய எண்ணங்கள் சிதறி போகாமல் இருக்க, தான் வந்ததின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக தனிமையான இடத்திற்கு செல்லுகின்றார். தந்தையோடு உறவாடுகின்றார். மக்கள் அலைகழிக்கப்படுகின்றார்கள். இவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்ற போது இதன் வழியாக நாம் மக்களுக்கு நல்லது செய்ய முடியாது. மாறாக நிலையான வாழ்வை கொடுப்பதற்காக நற்செய்தியை அறிவிக்கவே உன்னை உலகிற்கு அனுப்பியிருக்கின்றேன். எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடருக்கு சொல்லுகின்றார், வாருங்கள், நாம் அடுத்து இருக்கின்ற கிராமத்திற்கு செல்லுவோம். ஏனென்றால் நற்செய்தியை அறிவிப்பதற்காகவே நான் வந்தேன். தன்னுடைய எண்ணத்தும் சிதறி போகாமல் இருக்க, மக்களுடைய தேவைகளாக இருக்கலாம், மக்களுக்கு விருப்பமாக இருக்கலாம், ஆனால் இறைமகன் இயேசு கிறிஸ்து தந்தையின் சித்தத்தை நிறைவேற்றவே இந்த உலகிற்கு வந்தார். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே புது வருடம், இது பொங்கல் விழாவே தை விழா கொண்டாடினோம். பலவிதமான வாக்குறுதிகளை கொண்டிருப்போம். இருப்பினும் நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே நாம் கண்ணும் கருத்துமாக ஒரு குறிக்கோளுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? நம்முடைய குழந்தைகளுக்கு விசுவாசத்தை பற்றி அறிவிக்கக்கூடிய மக்களாக இருக்கின்றோம். நீங்கள் செய்கின்ற செயல்கள் அல்ல அவர்களுக்கு இன்பத்தை கொடுப்பது. அவர்கள் தங்களுடைய எதிர்காலத்தை திடமாக வாழ்வதற்காக நீங்கள் அவர்களுக்கு அறிவிக்க வேண்டியது என்ன? உங்களுடைய செயல்களாலும் எண்ணங்களாலும் அவர்களை நல்வழிப்படுத்துவது. அதே போல துறவரத்தில் இருப்பவர்கள், பள்ளியிலே படிக்கின்றவர்கள் ஒவ்வொரும் தங்களுடைய எண்ணங்களிலிருந்து சிதறி போகாமல் இருக்க ஒரு குறிக்கோளுடன் வாழ்வதே நிலையான வாழ்வு. அது நமக்கு நிலையும் அன்பையும் சமாதானத்தையும் தரும் என்பதை நினைத்து இறைவன் நம்மை அழைக்கின்றார். வாருங்கள், இதோ உங்களுக்காக ஏற்படுத்தி இருக்கிற இந்த உணவிலே நீங்கள் பங்கு கொண்டு திடம் பெற்று உங்களுடைய குறிக்கோளுடன் வாழுங்கள் என்று அழைக்கின்றார். பங்கு கொள்வோம்.